வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைவருக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். வெறுப்பு ஒழித்தல் என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய இப்பாடலை நாம் சிந்திப்போம். விருப்பத்தை ஒழித்துவிட முயல வேண்டாம். வெறுப்பை ஒழித்தாலே அதுவே மேன்மை நல்கும். விருப்பமே ஜீவனது இயக்கச் சான்று. வெறுப்பு அறிவின் குறையை விளக்கும் ஆடி. விருப்பத்தை ஒழித்துவிட்டால் வாழ்வு ஏது? விளைவறிந்து குறை முறையோடு அளவாய்க் கொள்ளும் விருப்பமே வாழ்வை வளமாக்கும் சிற்பி. விருப்பம் அளந்தே விரும்பி வெறுப்பொழிப்பீர். வாழ்க வளமுடன். விருப்பத்தை ஒழித்துவிட முயல வேண்டாம். விருப்பம் என்பது ஆசை. ஆசை இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. ஆக ஆசையை அறவே ஒழித்து விடலாம் என்பது ஆசை அரும் இடம் மரணம் என்று குரு அவர்கள் கூறுகிறார். வெறுப்பை ஒழித்தாலே நமக்கு நன்மை பயக்கும், மேன்மையை தரும் என்று கூறி, விருப்பமே ஜீவனது இயக்கச் சான்று. மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பதே விருப்பம் அடிப்படையாக கொண்டுதான். தேவையின் பொருட்டு ஆசை எழுவதையும் அந்த ஆசையை நிறைவேற்றி இந்த பூவுலகில் வாழ்வதும் தான் மனிதன் வந்திருப்பது என்பதை கூறி, வெறுப்பு அறிவின் குறையை விளக்கும் ஆடி. ஒரு மனிதனுடைய அறிவு எந்த அளவு குறைபாடாக இருக்கிறது என்பதை அந்த வெறுப்புணர்ச்சி தான் நமக்கு புலப்படுத்தும் என்பதை கூறி, விருப்பத்தை ஒழித்துவிட்டால் வாழ்வு ஏது என்று கேட்கிறார். ஆசையை அறவே ஒழித்தால் மனிதன் வாழ்வது எப்படி என்று வினா எழுப்பி, விளைவை அறிந்து முறையோடு ஆசையை நிறைவேற்றினால் நன்மை தீன்மையாக அது வருவதை நாம் அந்த விளைவை கணித்து கொண்டு அதற்கு தகுந்த முறையோடும் அளவோடும் அதை கொண்டால் நமக்கு நன்மை வரும். விருப்பமே வாழ்வை வளமாக்கும் சிற்பி. அந்த ஆசைதான் ஒரு மனிதன் வாழ்வதற்கு காரணமாகவும் காரணகர்த்தாவாகவும் அந்த ஆசைதான் அவனுக்குள் இயங்கி அவன் வாழ்வை சிறப்புறச் செய்கிறது என்பதை கூறி விருப்பமே வாழ்வை வளமாக்கும் சிற்பி என்று கூறுகிறார். விருப்பம் அளந்தே விரும்பி வெறுப்பொழிப்பீர். விருப்பத்தை அளவாக கொண்டு அந்த விருப்பங்களை பயனுள்ளதாக, நன்மை பெறுவதாக, வாழ்வை சிறப்புறச் செய்வதாக மாற்றிக்கொண்டு நம்முள் வெறுப்புணர்ச்சியை நீக்கி வாழ்வதுதான் சிறப்பு என்று குரு கூறும் இச்சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.